ஒவ்வொரு வருடமும் நவம்பர் டிசம்பர் மாதம் மழை வெளுத்து வாங்கும். சூரியன் வெளியே வருவதற்கே பயப்படுவார். அதேபோல் நம்ம பஞ்சாங்கத்திலே இந்த நாளில் புயல் உருவாகும், மழை பெய்யும் என்று இருக்கும். சரியா அதே நாளில் வரும். வானிலை மையம் கூட ஒரு மாதம் வரை கூட கணிக்க முடியாத ஒன்றை ஒரு வருடம் முன்பே கணித்து கூறுகிறார்கள் பஞ்சாங்கத்தில். மொத்தம் 12 மாதம் சித்திரையிலிருந்து பங்குனி வரை சித்திரை மாதம் சூரியன் மேசத்தில் இருப்பார். கோச்சாரத்தில் மேசத்தில் சூரியன் வரும்போது உச்சமடையும். அதனால் தான் சித்திரை மாதம் அக்னி வெயில் கொளுத்தும். ஏனென்றால் சூரியன் உச்சமடைந்து முழு பலத்தோடு இருப்பார். அதன்பின் சந்திரன் எப்படி அமாவாசையிலிருந்து 15 நாள் வளர்ந்து பௌர்ணமி அடையுமோ அதே நிலை. காலபுருஷ லக்கினம் மேசத்திலிருந்து படிப்படியாக பலம் குறைந்து சரியா 7வது காற்று ராசியான துலாத்துக்கு வரும்போது முற்றிலுமாக பலமற்று நீச்சமடைந்து விடுவார் சூரியன். அப்போதுதான் புயல் உருவாகும். சூரியன் பலம் முற்றிலும் இழந்தால் என்ன ஆகும்? காற்றும் மழையும் பலம் பெறும். அவ்வாறே கோச்சாரத்தில் சந்திரன் நீர் ராசிகளான கடகம், விருச்சிகம், மீனத்தில் வரும்போது மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதேபோல் காற்று ராசியில் சஞ்சரிக்கும் போது மழை பெய்யும். அதை வைத்துத்தான் பஞ்சாங்கத்தில் எப்போது மழை வரும் என்று துல்லியமாக சொல்கிறார்கள். இது நடப்பது நவம்பர் டு டிசம்பர் வரை. அடுத்து சூரியன் துலாமிலிருந்து விருச்சிக ராசி எனும் நீர் ராசியில் வரும்போது, அதாவது கார்த்திகை மாதம் நீசம் பெற்ற சூரியன் சிறிது பலம் பெற்றாலும் நீர் ராசியில் மூழ்கி பலம் இழக்கிறார். அதனால் கார்த்திகை மாதமும் மழை பெய்யும். இதனிடையே மழைக்கு காரகன் சனி நல்ல நிலையில் இருந்தால் மழை வெளுத்து வாங்கும். புயல் அடிக்கடி வந்து வெள்ளத்தால் மக்களுக்கு பெரும் சேதத்தை உண்டாக்கும். இவ்வாறுதான் பஞ்சாங்கத்தில் மழை புயல் வருவது கணிக்கப்படுகிறது. செயற்கைக்கோள் உருவாக்கி கண்டுபிடிக்கும் முன்பே நம் முன்னோர்கள், அதாவது பல்லாயிரம் வருடம் முன்பே கணித்துவிட்டனர். கடந்த வியாழக்கிழமையின் கோச்சாரத்தை பார்த்தீர்களே ஆனால் சரியாக சூரியன் நீச்சம் பெற்று நகரும் போது சந்திரனும் அந்த இடத்தில் இருக்கின்றார். மழை பெய்தபடி இருக்கிறது. இங்கு அதற்கு எதிர்வீடான மேசத்தில் ஏப்ரல் மாதம் அளவில் உச்சம் கொடுக்கும் சூரியன் வெயிலை அதிகம் கொடுக்கின்றார். அதற்கு நேர்மாறாக புரட்டாதி ஐப்பசி மாதங்கள் நோக்கி நகரும் போது, அதாவது கன்னி துலாத்துக்கு நகரும் போது சூரியன் பலம் குறைந்து ஐப்பசியில் முழு பலமும் இழக்கின்றார். அதனால் வெயிலை கொடுக்க முடிவதில்லை.
இந்த காலத்தில் சனி தனது மழை எனும் காரகத்துவத்தை பூமிக்கு அதிகம் கொடுக்கின்றார். அதனால் மழை பொழிகிறது. அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை சந்திரன் பார்த்தீங்கன்றால் நீர் ராசியில் நுழைகிறார், அதாவது விருச்சிகத்தில் நுழைகிறார். அங்கும் அவருக்கு, அதாவது அங்கே பார்த்தீங்கன்றால் அவரும் பலம் இழக்கின்றார். சந்திரன் நீர்ராசிகளான மீனம், கடகம், விருச்சிகத்தில் வரும்போது புயல் வலுவடைந்து மழை வெளுத்து வாங்கும். சந்திரனை தொடர்ந்து சூரியனும் அங்கு வந்து விடுவார். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் சந்திரன் இருவரும் ஒன்றாக நீர் ராசியான விருச்சிகத்தில் மூழ்கி விடுகிறார்கள். எனவே சந்திரன் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் போகும் வரை மழை பெய்யக்கூடும். இதில் விருச்சிகத்தில் உள்ள அனுசம் கேட்டை நட்சத்திரத்தை கடக்கும் வரை புதிய புயல் கூட உருவாகி மழை நீடிக்கும். தற்போது சந்திரன் மழைக்காரகன் சனிசாரம், அதாவது அனுசத்தில் உள்ளதால் அதிக மழை பெய்யக்கூடும். கடலோர மாவட்டங்களில் மிக அதிக கனமழை பெய்யக்கூடும். வடகிழக்கு நோக்கி நகருவதால் விருச்சிகம் வடக்கு, சூரியன் கிழக்கு, மழைக்கு காரகன் சனி வக்கிர நிலை தன் வீடான கும்பத்துக்கு பின்னோக்கி குடிவந்து தன் சொந்த வீட்டில் குடியிருந்த பல மக்களை வீடே இல்லாமல் ஆக்குகிறார். சூரியனின் பலம் வெயில், சனியின் பலம் மழை. சனியின் பகை வீடான விருச்சிகத்தில் 2017ஆம் ஆண்டு கால பகுதியில் இருக்கும்போது வரலாறு காணாத வறட்சி இந்தியா முழுவதும் கொடுத்தார். அந்த வறட்சி இலங்கையையும் பாதித்தது. சந்திரன் நவம்பர் 2ஆம் திகதி, அதாவது இந்த வருடம் நவம்பர் 2ஆம் திகதி பகல் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் வருவார். அதனால் வரும் 9ஆம் தேதிக்குள் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி புயலாக உருவாகும். அல்லது பலத்த காற்று மத்திய வங்கக்கடலில் இருந்து சந்திரன் புதன் திசையான வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மழை பெய்யக்கூடும். அல்லது பலத்த காற்று மத்திய வங்கக்கடலிலிருந்து சந்திரன் புதன் திசையான வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கை, இந்தியா போன்ற இடங்களில் மழை பெய்யக்கூடும். விவசாயிகள் வெள்ளத்தால் பயிர்களை வளப்படுத்த முடியாமல் பயிர்கள் வெள்ளத்தால் அழிவதை பார்த்து வேதனைக்குள்ளாவார்கள். அவர்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்தும். வக்கிர நிலையில் ராகுவோடும் சம்பந்தப்படுவதால் மரம் முறிந்து விழும், மின் விபத்து, கால்நடைகள் சேதம் ஏற்படும், குளிர் அதிகமாகி நோய்கள் பரவக்கூடும். அதிக கனமழை நவம்பர் 2ஆம் தேதி மாலை ஆரம்பித்துவிடும். சந்திரன் சனியின் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது சந்திரன் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை 4ஆம் திகதி கடப்பார். அதனால் 1ஆம் திகதி 2ஆம் திகதி இரவு முதல் 5ஆம் திகதி வரை மழை பெய்யும். சனியோடு சந்திரன் இருப்பதால் பின்னால் ராகுவும் இருப்பதால் இந்த மாதிரியான மரமுறிவு, மின் விபத்து, வாகன விபத்து, இயற்கை சீற்றம், பழைய வீடுகள் இடிந்து போகுதல், கால்நடைகள் சேதம், பயிர்கள் சேதம், விபத்து போன்றவற்றை ஏற்படுத்துவார். சூரியன் பலமிழக்கும் போது ஏன் புயலை ஏற்படுத்துகிறார்? அவர் நீசமாகிறது பார்த்தீங்கன்றா, அதாவது தனது பலத்தை முற்றிலுமாக இழப்பது காற்று ராசியான துலாத்தில். அதனால் அவர் பலமிழக்கும் போது இந்த மாதிரியான வெப்பக்குறைவு, புயல் போன்றவற்றை ஏற்படுத்துகிறார். சூரியன் இவ்வாறு பலமிழக்கும் போது சனியின் பலம் கூடுகிறது. மழைக்கு காரகனான சனி மழையை பொழிய செய்து குளிரை உருவாக்குகிறார் என்று சொல்லலாம்.